One day trip போறோம். நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து One day trip போற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்பாட் சொல்றேங்க. அடிக்கிற வெயிலுக்கு குளுகுளுன்னு இருக்கிற தண்ணியில குடும்பத்தோட ஒரு குளியல போட்டு அந்த கரையிலேயே உட்காந்து சுட சுட பிரியாணி சாப்பிட்டதெல்லாம் ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸுங்க. இது எந்த இடம், எப்படி அங்க போறதுன்னு தெளிவா சொல்றேன். இந்த ரீலை சேவ் பண்ணிட்டு நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. நாங்க ஒரு இருபது டிக்கெட்டுங்க. காலையிலேயே எந்திரிச்சு ஒரு பெரிய பிளானா போட்டு வீட்லயே செஞ்சு எல்லாத்தையும் பார்சல் பண்ணி கார்ல ஏத்தியாச்சுங்க. அது கூட சீக்கிரம் முடிஞ்சது. ஆனா இவங்க எல்லாம் ரெடி ஆகி கிளம்புறது இருக்கு பாத்தீங்களா? அப்படி எல்லாத்தையும் திரட்டிட்டு மூணு கார்ல கிளம்பி எங்க போனோம்னா கோயம்புத்தூர்ல இருந்து சரியா நாற்பது கிலோமீட்டர்ல சாவடியூர் பாலம் அட்டப்பாடி. இது ஆனைக்கட்டி தாண்டி இருபது கிலோமீட்டர் லொகேட் ஆயிருக்கு. நீங்க அங்க ரீச் ஆயிட்டு பாலத்தை தாண்டி போனீங்கன்னா பாலத்தை ஒட்டி எப்படி கீழே இறங்கிக்கலாம். அந்த இயற்கை எழிலோட அப்படி ஒரு அட்டகாசமான இடங்க. தண்ணி ஃப்ளோவும் இந்த டைம்ல கம்மியா தான் இருக்கும். ஆழம் இல்லாம குடும்பத்தோட குளிக்கிறதுக்கு ஒரு அருமையான இடங்க. அங்கேயே ஒரு ஓரமா இடத்த புடிச்சு நாங்க கொண்டு போன சிக்கன் பிரியாணி சிக்கன் வறுவல்லாம் பிளேட்ல போட்டு அந்த இயற்கை என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டதெல்லாம் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸுங்க. இதுல என்னன்னா தண்ணியில இருந்து ஒருத்தர் வெளியில வர மாட்டேங்கிறான். ஆறு மணி வரைக்கும் செம்ம ஃபன் பண்ணோங்க. நாங்க ரிட்டர்ன் வரும்போது கேரளா பார்டர்ன்றனால லாட்டரி டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு டாடா பை பைன்னு கிளம்பிட்டோம்.